முன்னொரு காலத்தில் திருவுத்தர கோசமங்கையில் இலந்தை மரங்களின் நிழலில் சிவபெருமான் அருள் பாலித்துக் கொண்டிருந்தார். அவரின் முன் 1000 முனிவர்கள் நிலை பெற்று சிவ ஆகமத்தின் ஆழ்ந்த பொருளை கேட்டு தியானித்துக் கொண்டிருந்தனர். அந்தச் சமயத்தில் தெய்வீக அமைதியோடு வேதநாதம் முழங்க பரிசுத்தமான அந்த இடம் பரவசமாக இருந்தது. அந்த நேரத்தில்தான் இலங்கை மன்னன் ராவணனின் மனைவி மண்டோதரி மனம் நிறைந்த பக்தியோடு சிவபெருமானை வழிபட்டுக் கொண்டிருந்தாள். அவள் மனமாற வேண்டினாள், ஓ சிவபெருமானே, என்னுடைய வழிபாட்டை அருள் புரிந்து ஏற்று நீர் குழந்தை வடிவில் எனது கண்களுக்கு அருள் செய்ய வேண்டும். அவளின் அந்த ஆழ்ந்த வேண்டுதலை உணர்ந்த சிவபெருமான் முனிவர்களுக்கு உபதேசித்ததை தற்காலிகமாக நிறுத்தி அவள் வழிபாட்டிற்கு அருள் செய்வதற்காக இலங்கை நோக்கி புறப்பட்டார். அங்கே மண்டோதரி சிவலிங்கத்துக்கு முன் நின்று தன் முழு மனதையும் சிவபெருமானின் பாதங்களில் வைத்திருந்தாள். திடீரென அவள் கண்முன்னே தெய்வீக ஒளி தோன்றியது. அந்த ஒளியிலிருந்து ஒரு அழகான குழந்தை உருவம் புலனாகியது. அது வேறு யாருமல்ல, சிவபெருமான் தாமே. அந்த காட்சியை பார்த்த மண்டோதரி பேரானந்தத்தில் ஆழ்ந்தாள். அவள் தன் கைகளால் அந்த குழந்தையை மெல்ல எடுத்துக்கொண்டு மார்பில் அணைத்தாள். அவளது கண்கள் நீர்த்திருந்தன. ஆனந்த கண்ணீர் துளிகள் அவளது முகத்தில் வழிந்தன. அந்த நேரத்தில் மண்டோதரியின் கணவன் ராவணனும் அங்கு வந்து அந்த காட்சியை பார்த்தான். சிவபெருமான் குழந்தை வடிவில் மண்டோதரியின் கைகளில் இருப்பதை பார்த்தவுடனே அவனும் அன்போடு மண்டோதரியின் கைகளிலிருந்து எடுத்துக்கொண்டு மார்பில் அணைத்தான். அவன் பெருமூச்சுடன் சொன்னான், இது எத்தனை பெரும் பாக்கியம்! சிவபெருமான் தாமே நம் கைகளில் விளையாடுகின்றார். மண்டோதரி இதைக் கண்டு மனத்தில் நினைத்தாள், இதுதான் என் வழிபாட்டின் நிறைவு. என் கணவனும் சிவபெருமானை மார்பில் தழுவும் அந்த நொடிதான் எனக்கான அருள் நேரம். அந்த நிமிடத்தில் அந்த வீடு தெய்வீக ஒளியில் மூழ்கியது. குழந்தை வடிவிலிருந்த சிவபெருமான் சிரித்து மறைந்தார். அவரது அருள் இன்னும் அந்த உத்தரகோசமங்கையில் இலந்தை மரத்தடியில் நிலைத்து நிற்கிறது. இன்று வரை அந்த தலம் மண்டோதரிக்கு அருள் செய்த சிவபெருமானின் திருக்ஷேத்திரம் என வணங்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Ai Tamil என்ற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.